வைகாசி விசாகத்துக்கு Kandarappam தான் இப்போ நைவேத்தியமாக படைப்பாங்க. அதை நான் எப்படி செய்கிறதுன்னு சொல்லியிருக்கேன். வீடியோவை வந்து முழுமையாக பாருங்கள். நம்ம சேனலில் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். ஒரு கப்பு பச்சரிசி, ஒரு கப் அரிசியை வந்து நீங்கள் ஃபுல்லாக எடுக்கக்கூடாது. எந்த கப்புனாலும் பரவாயில்ல. நீங்கள் இந்த மாதிரி தலைதப்பாக வந்து இந்த மட்டமாக எடுத்துக்கணும். உளுந்து வந்து கொஞ்சம் கோபுரமாக அதிலேயே அளந்துக்கணும். வெந்தயம் வந்து ஒரு 1/4 ஸ்பூனு அதில் வெந்தயத்தை போட்டுங்க. இப்போ வந்து இதை தண்ணி ஊற்றி நம்ம ஊற போட்டுக்கலாம். இதோட வந்து நம்ம கடலப்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்க போகிறோம். ஒரு கைப்பிடி அளவு கடலப்பருப்பு இதிலே போட்டுடலாம். போட்டுட்டு மூணுமே தண்ணி ஊற்றி நம்ம வந்து ஊற போட போகிறோம். இது ஒரு 3 மணி நேரம் ஊறணும். இது தண்ணியிலே நல்லா ஊறட்டும். ஒரு 3 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நம்ம மாட்டிக்கலாம். இப்போ நம்ம அரிசி பருப்பெல்லாம் ஊற வச்சுருந்தோம்ல, அது நல்லா ஊறிடுச்சு. 3 மணி நேரம் ஊறியிருக்கு. இதை நல்லா கழுவிட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து தண்ணி ஒரு சலடையில் வந்து தண்ணி இல்லாமல் வடிச்சுக்கலாம். இப்போ இதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதில் தண்ணியே ஊற்றாமல் ஃபஸ்ட்டு வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், மிக்சியில் நம்ம தண்ணி ஊற்றாமல் அரைச்சது இந்த மாதிரி இருக்குது. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிக்க போகிறோம். ரொம்ப ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் பார்த்து ஊற்றுங்க. இந்த அளவுக்கு ஊற்றினா போதும். நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம்.
இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது. தண்ணி வந்து ரொம்ப ஊற்றலை. இந்த அளவுக்கு வந்து விழுந்தாலும் விழுகலை பாருங்கள், அந்த அளவுக்கு அரைச்சிருக்கோம். இப்போ இதோட வந்து ஒரு 4 ஏலக்காயை வந்து தட்டி வச்சுருக்கேன். அந்த தூள் அதை போட்டுக்கலாம், ஏலக்காய் பொடி. இது வந்து வெள்ளை தான், வெள்ளை வந்து துருவி வச்சுருக்கேன் நல்லா நைஸாக. அதை வந்து ஒரு 3/4 கப்பு இதில் போட்டுக்கலாம். நம்ம எந்த கப்பில் அளந்தோமோ அதே கப்பில் தான் எல்லாத்தையும் அளந்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து காமுடி தேங்காயை வந்து துருவி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு அரைஞ்சிருக்குன்னு. இப்போ எல்லாமே சேர்த்து அரைச்சாச்சு. இப்போ அது ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். இப்போ அடுப்பில் வந்து ஒரு சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த மாவுக்கு இந்த மாதிரி ஒரு கரண்டி போட்டுக்குங்க. போட்டு நம்ம ஊற்றிக்கலாம். பாருங்கள் மாவு வந்து எந்த பதத்தில் இருக்குன்னு பாருங்கள். இட்லி மாவோட கொஞ்சம் கெட்டி பதமாக இருக்குது. இப்போ ஊற்றிக்கலாம். ஒன்று ஒன்றா ஊற்றுங்க, அப்போ தான் கரெக்டாக வரும். கொஞ்சம் நல்லா அந்த எண்ணெயை கொண்டு மேலே கொஞ்சம் ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் நல்லா வரும் எலும்பி. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அப்பளம் வந்து சூப்பராக வந்திருக்கு. இப்போ அதை திருப்பி திருப்பி போட்டுக்கலாம் லேசாக. பாருங்கள் எவ்வளோ புசு புசுன்னு வந்திருக்குன்னு. இதை நீங்கள் பண்ணி வச்சிட்டாலே ஒரு 3 நாள் கெட்டு போகாது. குழந்தைகளுக்கெல்லாம் ஆசையாக சாப்பிடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா கோல்டன் கலராக வந்திருக்கு. இந்த கலரில் எடுத்துங்க. எல்லோரும் வீட்டில் வந்து செஞ்சு கொடுங்க. நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் சூப்பராக வந்திருக்கு Kandarappam.
நீங்கள் கரெக்டான பக்குவம் வந்து பண்ணிங்கன்னா இந்த மாதிரி சைடெல்லாம் ஓடாது. இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம கரெக்டான பக்குவமாக சுட்டுருக்கனால தான் நல்லா வந்திருக்கு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம்.